வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்த அன்பு உள்ளங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வச்ச அந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இங்கே எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அவைதான் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம். அதை தான் நாளைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அதை தான் நீங்கள் பெற போகிறீங்க. ஆகவே நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லதை மட்டுமே பேசுங்கள். இப்போ மேசராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம், நீங்களும் மனசார வாங்கிக்கிட்டீங்க. இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதைத்தான் நான் சொன்னேன், நல்லது நல்லவர்களை தேடி நிச்சயமாக வந்தே தீரும்னு. ஆகவே வாங்கினவங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சனால தான் இப்போ திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. Nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம என்னங்க தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி சில பதிவுகள்லையும் சொல்லியிருந்தோம். இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஆரம்பமானதுல இருந்து இவர்களே நிறைய குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க. பாருங்க, ஒரு காலத்தில் மற்றவர்களுக்கு தெளிவான வழிகளை காட்டி கொண்டிருந்தவர்கள் நீங்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, புத்திமதி சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த நீங்களே குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க. இன்றைக்கி உங்ககிட்டயே மன அழுத்தங்கள் நிறைய வந்துருச்சு, மைண்ட் டிப்ரெஷன் நிறைய வந்துருச்சு. டைமுக்கு சரியாக சாப்பிட்றதில்ல, டைமுக்கு சரியாக தூங்குறதில்ல. மேஷ ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம கடந்த சில பதிவுகளிலே பார்த்தோம். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள், தன்னுடைய லைஃப் இங்கே தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இந்த இடத்த நம்ம அடைஞ்சே ஆகணுன்ற அந்த வைராகியம், மேஷம்னாவே அந்த வைராகியம்தான், வைராகியம் கொண்ட நபர்களாக தான் இருப்பாங்க. அதே போல் மேச ராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும். என்ன தெரியுங்களா? வைரம். வைரம் விலை மதிப்புள்ள அந்த வ விலை மதிப்பே இல்லாத வைரம் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் தான் அதனுடைய வேல்யூ அதிகம். அதே போல தான் மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் உயர்வானவை. அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்களும் உயர்வானவையாக தான் இருக்கும். ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் சில மாற்றங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆமாம், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடமோ அல்லது உங்களுடைய வேல்யூ தெரிஞ்ச இடமா இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்னா இவர்களை மற்றவர்கள் பயன்படுத்திக்குவாங்க. மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்காக மேஷராசிக்காரர்கள் பல நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் சில நேரங்களில் நம்பி ஏமாந்துடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மேஷராசிக்காரங்க பெரும்பாலும் கடந்து வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரருடைய ஜாதகம் அதிகமாக பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பெரும்பாலும் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உடனே ஒருத்தரை நம்பிடுறது. அது அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் இந்த ராசிக்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஈஸியாக நம்பிடுவாங்க. ஆனால் அங்கே வந்து ஏமாற்றம் அப்படின்னா அவங்களால தாங்கிக்க முடியாது. அது குறிப்பாக இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கனால வீட்டில் யாருக்காவது பாருங்கள் மருத்துவ செலவுகள் வந்துட்டுருக்கும். வீட்டில் யாரேனும் ஒருவருக்கோ அல்லது இந்த ராசியினருக்கோ மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். வீட்டில் எப்போவுமே வீட்டுக்குள்ளே வந்தாலே அது எப்போ கரண்ட் சுச்சுவேஷன் இது உண்மையா இல்லையான்றத மேசராசிக்காரங்க நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வர மைண்ட் செட்டே உங்களுக்கு இருக்காது. வீட்டுக்கு வந்தால் எப்படா வெளியே போவோம் அப்படின்ற சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டில் வாக்குவாதங்கள், மைண்ட் டிப்ரெஷன், ஏதோ ஒரு விஷயம் உங்களை போட்டு அழுத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால தான் மேசராசிக்காரர்கள் தற்பொழுது இந்த வேலை விஷயமா வெளியே போனாங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கே உங்களுக்கு தோணாது. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டில் அந்த மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், இது வரைக்கும் சண்டையே வரலையேன்னு மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்லியிருப்பாங்க உங்களை. மற்ற தம்பதிகளுக்கு உங்களை எக்ஸாம்பிளாக காட்டியிருப்பாங்க, பாருங்கள் கணவன் மனைவினா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் விட்டு கொடுத்து போகணும், இந்த மாதிரி தான் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு உங்களை பார்த்து சொன்னவங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட இடத்துல இருந்த நீங்கள் உங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள், மன மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு கணவன் மனைவியிடம் பேசாமல் இருப்பது, மனைவி கணவனிடம் பேசாமல் இருப்பது, இதை எல்லாமே உங்களை சுற்றி இருப்பவர்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். அதனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் சிலர் ஆரம்பத்தில் இதையெல்லாம் எதிர்பார்த்துருக்கலாம். ஏன்னா எல்லாரும் சுற்றி எல்லாரும் நல்லவங்களாக இருப்பாங்களான்னு கேட்டால் இந்த காலத்தில் அப்படி நினைப்பதே பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு போராடிய உறவினர்கள்லாம் இருக்காங்க அந்த காலத்தில். இந்த குடும்பத்தில் நல்லது நடக்கட்டும், எப்படியாவது நல்லது நடந்துடணும்னு சொல்லி ஒரு நல்லது கெட்டதுன்னா அவ்வளோ வந்து எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க, செய்வாங்க, பக்கபலமாக நிற்பாங்க. ஆனால் இன்றைக்கி சொந்த பந்தங்கள்லாம் எடுத்துக்கிட்டால் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். வெளியே ஒரு முகம், உள்ளே ஒரு முகம். ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் உண்மையான சொந்த பந்தங்களே இருக்காங்க. பார்க்க போனால் பெரும்பாலானோருக்கு யாரை கேட்டாலுமே சொந்தக்காரங்களாம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாகவே இல்லைங்க. அந்த அளவுக்கு இல்லை, நாம் நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை. ஏதோ கடமைக்கு வராங்க போகிறாங்க, அவங்க தேவைக்கு தான் யோசிக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த சொந்தக்காரங்களுடைய கண் பார்வை தான் எங்கள் மேலே அதிகமாக இருக்குது. அதனால தான் நல்லா இருந்த குடும்பம் கூட இன்றைக்கி இவ்வளோ சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்வதையெல்லாம் நானும் கேட்டிருக்கேன். என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் அந்த குடும்பம் நல்லா, ஐயா நம்ம ஒரு விஷயத்தை தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம லைஃப்பில் ஒரு நிச்சயம் ஒரு காலகட்டம் நம்ம நிம்மதியாக இருந்திருப்போம், மகிழ்ச்சியாக இருந்திருப்போம், செல்வ செழிப்போடு இருந்திருப்போம். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம லைஃபு ஒரு முறையாவது நம்ம அந்த சூழ்நிலையை கடந்து தான் வந்திருப்போம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் கூட உங்கள் லைஃப்பில் ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த நல்லதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம இருக்கும் பொழுது, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தபோது நம்ம இதை தொடர்ந்து நம்ம கையில் பிடிச்சிக்கிறதுக்கு, இதை தொடர்ந்து நிரந்தரமாக அந்த நல்லதை பெறுவதற்கு யோ யோசிக்காமல் விட்டுருப்போம். ஏன்னா நம்ம எப்பவும் போல தானே அப்படின்னு சொல்லி இருந்திருப்போம். ஆனால் நாம் நல்லா சந்தோஷமாக செல்வ செழிப்பாக இருந்த நேரம் எல்லாம் நம்மை சுற்றி பல பார்வைகள் வந்திருக்கும். பல பேரும் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டிருப்பாங்க. பல பேரும் இது எப்படா இவங்களுக்கு மாறி இவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைத்த நபர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இங்கே உங்களுடைய சுயஜாதங்கள் பொறுத்தும் உங்கள் வாழ்க்கை அமைக்கப்படும். உங்கள் ஜ சுயஜாதத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி லைஃப் வாழ்கிறீங்க அப்படின்றதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும், பெரும்பாலும் இந்த மனிதர்களாலும் பார்வைகளால் வரக்கூடிய பாதிப்புகளும் இங்கே நிறைய இருக்குது. ஏன் இதை நான் இவ்வளோ ஆழமாக சொல்லிட்டு இருக்கேன்னா, மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இந்த கண் திருஷ்டி பிரச்சனையெல்லாம் இருக்கும். நீங்கள் இல்லைன்னாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே உணர்வீங்க, ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், ஒன்றும் இல்லை, உங்கள் சுயஜாதகமே அருமையான அமைப்போடு இருந்தாலும் கூட ஆனால் அந்த அமைப்புக்கான பலன்களே எது கிடைக்காத மாதிரி இருக்கும். என்னங்க இது ஒன்றுமே புரியல, ஏங்க என் ஜாதகம் பார்க்குற இடத்துல நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, அருமையாக இருக்குன்றாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என் லைஃப்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த நல்ல அமைப்புகளுக்கான எந்த ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு கரெக்டாகவே இல்லையே. இப்படிப்பட்ட சந்தேகங்கள் கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. இதனால தான் இதனால தான் சில பேர்லாம் வந்து ஜாதகமே பார்க்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது மேலே நம்பிக்கையே இல்லாமல் அட போங்க நான் இனிமேல் என் லைஃப்பில் நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி போனவங்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே இங்கே எது உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம தேடினோம்னா ஒரு விஷயந்தான் கிடைக்கும். என்னென்னா, கிரக நிலைகள் நமக்கு ப பலன்களை கொடுத்துட்டே இருந்தாலும் நம்ம நடைமுறையில் நம்ம பக்கமும் நிறைய பர்சன்டேஜ் இருக்குது. நம்மளும் இதுக்கு காரணம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு, இன்றைக்கி ஃபேஸ் பண்ணக்கூடிய நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வகையில் நாமும் காரணமாக தான் இருப்போம். ஆகவே எல்லா பழியும் நம்ம கடவுள் மேலேயோ நம்ம ஜாதகத்தின் மேலேயோ கிரகங்கள் மேலேயோ போடுவதை காட்டிலும் நம்ம மேலே இருக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஆகவே மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் இந்த கிரக நிலைகள் தொடர்பாக எப்படிங்க மாற்றம் இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் கையில் எடுக்கும் பொழுது அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதை கையில் எடுத்தாலும் கவனமாக பயன்படுத்திட்டு கீழே வைக்கணும். ரெண்டாவது விஷயம், கீழே நிலத்தில் தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள், நீர் பாசனம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் கடக்கும்போது கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டம் இது எல்லாமே நீங்கள் யோசிக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த நகை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கே கூட நீங்கள் நிறைய பேர் இந்த காலநிலை ஏதோ ஒரு காரணத்திற்காக நகையை வாங்கின நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருப்பீங்க. என்னடா இந்த சூழ்நிலை, நகையை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சேன்னு யோசிச்சிருப்பீங்க. இத்தனை சூழ்நிலையை தாண்டினாலுமே மேசராசிக்காரர்கள் இன்னை வரைக்கும் போராடிட்டு இருக்கிற ஒரே ஒரு காரணம், இவங்க ஆழ் மனசில் உள்ள ஒரே ஒரு விஷயந்தான். என்னன்னா, கண்டிப்பாக நம்ம லைஃப் ஒரு கட்டத்தில் நல்ல இடத்துக்கு வந்துடும், நிச்சயமாக ஒரு நல்ல இடத்த நம்ம பிடிச்சிருவோன்ற ஆழமான நம்பிக்கை தான் இந்த மேஷராசிக்காரர்களை மேலும் மேலும் தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி போராடி முன்னேறி போக வைக்கிது. அதுதான் உங்களுக்கான பலமே, அதுதான். அதை மட்டும், அந்த எண்ணத்தை மட்டும் என்றைக்குமே மாற்றிக்காதீங்க. அதே போல் இந்த பொருளாதாரத்தில் வீக் ஆயிட்டாங்க அப்படின்னாவே, இந்த ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக வீக் ஆயிட்டாங்க அப்படின்னாவே, யார் யாரெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இவங்களை பார்த்து பயந்து ஒதுங்கி இவங்கள ரோல் மாடலாக நினச்சி இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கூட இவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. இவங்க முன்னாடி வந்து அதை இதையும் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை பேசுவாங்க. இவங்க சூழ்நிலையை எடுத்துரைத்து மனதை கஷ்டப்படுத்துவார்கள். இதை எல்லாமே இப்போ மேஷராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இதையெல்லாம் தாண்டி நல்லதை அடையணும்னு நினச்சிங்கன்னா வழிபாடு ரீதியாக பார்த்தா துர்க்கை அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியம் சார்ந்து எதுலங்க கவனமாக இருக்கணும்னா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். டைமுக்கு சரியாக சாப்பிட்றதில்ல, டைமுக்கு சரியாக தூங்குறதில்ல, உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரம் பாருங்கள், மேசராசிக்காரங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும். நீர் ஆதாரங்களே அதிகமாக எடுத்துக்கோங்க. நல்லா எப்போவுமே ஏதாவது ஒரு லிக்யூடாக தண்ணீர் ஆகட்டும், இல்லை ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்க. ஆரஞ்சு ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ்னு உடம்புக்கு சத்தான பொருட்களாக நீர் ஆதாரமாக பார்த்து அருந்துங்க. உடல் சூட்டை இந்த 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 டைம் உடல் சூடு அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற நேரம். மனிதனுடைய வாழ்க்கைக்கான போராட்டம் என்னன்னு நினைக்கிறீங்க? இது போன்ற இக்கட்டான சூழ்நிலையும் தாண்டி தனக்கு சாதகமாக அந்த நேரத்தை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்தி கொள்கிறான், முன்னேறி கொள்கிறான், நல்லதை அடைந்து கொள்கிறான் என்பதில் தான் இருக்குது அந்த மனிதனின் புத்திசாலித்தனம். ஆகவே மேஷ ராசிக்காரர்கள், நம்ம நான் போன பதிவுகளையும் கேட்டிருந்தோம், இந்த அதிகாலை அலாரமே வைக்காமல் நான் எந்திரிச்சிட்டு இருக்கிறேங்க, எதுக்கு எந்திரிக்கிறேனே தெரியலைங்க அப்படின்றத யார் யாருங்க அப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். ஏகப்பட்ட பேர் மேஷராசிக்காரங்க பதில் சொல்லியிருந்தீங்க. ஐயா எனக்கு வந்து இந்த டைம் எந்திரிக்கிறது நான் எப்போ எதுக்கு எந்திரிச்சுனே தெரியல, ஆனால் எந்திரிச்சு உக்காந்துட்டு இருக்கிறேன், என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்லாம் சொன்ன நபர்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். ஏன் எந்திரிச்சிங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சக்தி வாய்ந்த நேரம். ஐயா, இங்கே பிரபஞ்சத்தை பற்றி பலரும் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய எண்ணங்கள், இப்போ உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய வாழ்க்கை என்னன்னு ஜோதிடப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே உங்கள் ஜாதகம் தேவைப்படும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கணம், நவாம்சம் கட்டம், ராசி கட்டம்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கைக்கான விஷயங்கள் ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கிறப்போ உங்களுக்கு இத்தனை விஷயங்கள் தேவைப்படும். இதே பிரபஞ்சம் ரீதியாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நகர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அங்கே உங்கள் ஜாதகமும் தேவையில்லை, நீங்கள் பிறந்த நேரம் தேவையில்லை, பிறந்த இடம் தேவையில்லை, உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கணம் எதுவுமே தேவையில்லை. அங்கே தேவை உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதற்கான பலன்களை தான் நாளைக்கு அனுபவிக்க போகிறீங்க. ஆகவே மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் நல்ல வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய நேரம். எது எந்த நேரத்தில் தேவையோ அதை நீங்கள் கையில் பிடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்க மன ரீதியாக தெளிவோடு இருக்கணும், மன ரீதியாக பலம் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கணும். அதாவது நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கணும். எது நல்லதோ அது உங்களை தேடி வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்கணும். ஆகவே மேஷராசிக்கார நண்பர்களே, மன தெளிவோடு இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, சரிங்களா? நல்ல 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 நிகழ்வுகளை நினச்சி நினச்சி பாருங்க. உங்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கிற மாதிரி நினச்சி பாருங்க. இன்றைக்கி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா? ஆனால் உங்கள் மனசில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதையே குழப்பிட்டு இருப்பீங்க. ஐயோ கடன் பிரச்சனை இருக்குது, ஐயோ இந்த கடனை எப்படா தீர்க்கிறது, ஐயோ இந்த கடனை வட்டி மேலே வட்டி ஏறிட்டே போகுது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என் லைஃப் என்ன ஆக போகுது, இதையெல்லாம் நீங்கள் இப்படி ஆழமாக யோசிக்க யோசிக்க இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுனா, ஓ உங்களுக்கு கடன் தான் இன்னும் தேவை போலன்னு திரும்ப திரும்ப கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும். ஐயா, இங்கே பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நல்லது நினைக்கிறீங்களா கெட்டது நினைக்கிறீங்களான்றதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துரும், அவ்வளோதான். அது நல்லதோ கெட்டதோ. அப்போ மேஷராசிக்காரர்கள் கடன் பிரச்சனையிலே இருந்தாலும் நான் கடனே இல்லாத நபராக வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ற ஆழமான நம்பிக்கையை உங்கள் மனசில் பதிய வச்சிங்கன்னா அதன் மூலமாக உருவாகக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள் அப்போ தான் உங்கள் கண்ணில் பல விஷயங்கள் படும். அப்போ தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை நேரெதிர பார்ப்பீங்க. இது வரைக்கும் உங்கள் கண்ணு முன்னாடி இருந்த சில வாய்ப்புகள் கூட இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் அப்படி தான் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனத்தெளிவோடு இருக்க வேண்டிய நேரம். சனி பகவான் வழிபாடு கண்டிப்பாக தேவை. நான் உங்களுக்கு ஜோதிட ரீதியாகவும் கிரகநிலைகள் மாற்றங்கள் என்ன கொடுக்குதுன்றதையும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். ரெண்டாவது வழிபாடு பரிகாரம் ரீதியாகவும் என்ன அந்த நேரத்துக்கு தேவையோ அதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். மூணாவது இந்த பிரபஞ்சம் ரீதியாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களை பற்றி நான் சொல்லுவேன். இது எல்லாமே ஒரு மனிதன் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு தேவையான விஷயங்கள். இதில் இருந்து இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு, முன்னேற்றத்திற்கு, மகிழ்ச்சிக்கு, சந்தோஷத்திற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இதை தான் நான் ப ஆரம்பித்ததுலேருந்து நம்ம இன்னும் எத்தனை வருஷமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஐயா எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க. உங்கள் லைஃப்பில் இது இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன்பா அப்படின்னா அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை தாண்டி அளவுக்கு மீறி எனக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நம்ம நினைக்கிறது நடக்குங்க. நீங்கள் ஆழமாக விதைச்சிங்கன்னா அந்த நல்லது உங்களை தேடி வரும்னு நம்ம சொல்கிறோம். உடனே ஒரு நபர் வந்து நான் வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடணும், என் வீடு முழுக்க பணம் இருக்கணும், நான் இதை தினமும் தினமும் நினச்சி பார்க்க போகிறேன், அப்போ அது எப்படியோ வந்து சேர்ந்துடும், எனக்கு வந்து சேரவே சேராது. ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நியாயமான விஷயத்திற்கான போ ஒரு எண்ணத்தை விதைச்சிங்கன்னா அதற்கான தேடலை உங்ககிட்ட உருவாக்கி அதற்கான முயற்சியை உங்களை எடுக்க வச்சு அதன் மூலமாக அந்த வெற்றியை கொண்டு வந்து உங்கள் கையில் கிடைக்க கிடைக்க செய்யும். ஆனால் இதே நியாயமற்ற விஷயங்களை நீங்கள் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தா அது அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என்னென்னா பேராசை அதிகரிக்கும், நிம்மதி இழக்கும், மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆகவே நீங்கள் படிப்படியான முன்னேற்றம் தான் இங்கே தேவை. இங்கே நீங்கள் படிப்படியான முன்னேற்றம் தான் உங்களுக்கு நிலையான மாற்றத்தை கொடுக்கும். உடனே ஒரே நாள், ஏன்னா இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி கூட படிப்படியாக தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இன்றைக்கி நான் யோசிச்சு யோசிச்சுட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க, நாளைக்கெல்லாம் என் லைஃப் மாறிடும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. படிப்படியாக படிப்படியாக அதனுடைய அதிர்வலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, இப்போ எப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம நல்லா இருந்தோம், இன்றைக்கே வந்து இந்த கஷ்டமெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், அந்த அவ்வளோ காலகட்டம் எடுத்து அப்படியே அந்த நல்லா இருந்த அந்த சூழ்நிலையை அப்படியே படிப்படியாக மாறி இந்த சூழ்நிலைக்கு வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலையும் படிப்படியாக படிப்படியாக மாறி நாளைக்கு நல்ல இடத்துக்கு நீங்கள் வருவீங்க, நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. நிதானம், பொறுமை, பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆகவே நல்லதை யோசிங்க, நல்லதை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான ந நபர்களோட பழகுங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவான நபர்கள் பக்கத்தில் இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நெகட்டிவான பேச்சுக்களை கேட்குறீங்களோ, எந்த அளவுக்கு நெகட்டிவான சிந்தனைகளை உங்களுக்குள்ளே வர வைக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கை நினைத்த மாதிரி அமையாது. அது பிரேக் இல்லாத வண்டி மாதிரி தான், அங்கே மோதி இங்கே மோதி அப்படியே தான் போயிட்டுருக்கும். இங்கே விதிமுறைகள் வேணும். இப்போ எப்படி ஒரு கார் ஓட்டுறதுக்கு நம்ம எப்படி கார் ஆகட்டும் பைக் ஆகட்டும் எங்கே கிளச்சை விடணும், எங்கே பிரேக் போடணும், இதெல்லாம் பண்ணால் தானே சேஃபாக போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியுது. அதே கான்செப்ட் தான் நம்ம லைஃப்பும். எங்கே அமைதியாக இருக்கணும், எங்கே வேகம் எடுக்கணும், எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, எங்கே பிரேக் போடணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், இது எல்லாம் அந்த விதிப்படி அதுபடி நீங்கள் அனுசரித்து போனால் தான் நம்ம போய் சேர வேண்டிய அந்த நல்ல இடத்துக்கு நம்மளால் கரெக்டாக போய் சேஃபாக சேர முடியும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சில முக்கிய கணிப்புகள். அதனால தான் என் மூலமாக உங்களுக்கு வருது. எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்குது. எது நடந்தாலும் அதற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். ஆகவே மேஷராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்திற்காக போராடக்கூடிய நபர்கள். நல்லதை நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தான் நான் சொன்னல ஆரம்பத்திலேயே, உங்களுக்குள்ள ஒரு ஆழமான எண்ணம் இருக்கும், என்னைக்கா இருந்தாலும் நம்ம லைஃப் மாறிடும் அப்படின்னு எந்தெந்த மேஷராசிக்காரர்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு கண்ணிலேயே படும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் நம்ம லைஃப் நல்லபடியாக மாறிடும்பா, நான் எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம்ப்பான்னு நம்பிக்கை வச்சவங்க கண்ணில் மட்டும்தான் இந்த பதிவு படும் நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கான்றதை. சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லா பதிவுகளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பதிவுகள். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இங்கே வந்தீங்கனாலும் சரி நம்ம பதிவை பார்க்க, ஆனால் பார்த்து முடிச்சுட்டு போகும்போது இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. இந்த சம்பந்தம் இல்லாமல் தேவையில்லாமல் இந்த பதிவு நம்ம கண்ணில் படலை அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லதை அடைய போகிறீங்க, அதனால தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.